Hi friends, welcome back to Lakshika Ganesh kitchen. இன்றைக்கி வந்து நான் ஒரு ஹாஃப் கிலோவுக்கு dum biryani செய்ய போகிறேன். அதுக்கு நான் சொல்கிறேன். இந்த மாரி ஒரு பாத்திரத்தில் கரெக்டாக இரநூத்தி ஐம்பது கிராம், நான் அரை கிலோன்றதுனால கொஞ்சம் கொஞ்சம் கூட rice போடுறதுனால முந்நூறு கிராம் வெங்காயம் எடுத்திருக்கேன். அதை வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கரெக்டாக நூறு நூறு எண்ணெய் நூறு கிராம் எண்ணெய் எடுத்துக்கணும். இரநூறு கிராம் டம்ளரில் பாதி. இதை இந்த மாதிரி நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆக்குங்க. அதுக்கப்புறம் பட்டை, லவங்கம், ஏலக்காய் நான் கொஞ்சம் ஒரு நாலு நாள் போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் தக்காளி ஒரு முந்நூறு எடுத்துக்கிட்டேன். ஏன்னா rice ஒரு அரை டம்ளர் கூட இருக்கிறதுனால நான் வந்து சுண்டு கணக்கு தான். இதால் ரெண்டை போட்டுக்கிட்டேங்க. இதால் ரெண்டு அளவுக்கு. பக்கத்தில் வடி பிரியாணிக்கு பாத்திரத்தில் தண்ணி நான் சூடு பண்ணிக்கிட்டு இருக்கேன். நல்லா இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் வரணுங்க. கோல்டன் ப்ரௌன் வந்ததுக்கப்புறம் தான் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடணும். அப்போ தான் எனக்கு நமக்கு அந்த ஃப்ளேவர் கிடைக்கும். அன்னைக்கு உங்களுக்கு நான் அளவு சொல்லலைன்னு சொன்னேன்னா, அதனால் இன்றைக்கி நான் உங்களுக்கு அளவுலாம் சொல்கிறேன். நல்லா இந்த மாதிரி ப்ரௌன் கோல்டன் கலரே வரணும் நமக்கு இந்த வெங்காயம். இங்கே பாருங்கள், அதேமாரி முந்நூறு கிராம் தக்காளி, முந்நூறு கிராம் வெங்காயம். ஏன்னா நான் அரை இதால் ரெண்டு போட்டால் இரநூறு போதும். இது வந்து ஒரு காப்பிடி சுண்டால் நான் ரெண்டு ரெண்டு டம்ளர் Normal rice போட்டு செய்கிறது எப்படின்னு காட்டுறேன். Normal rice இது, பாஸ்மதி rice கிடையாது. Normal rice ஊற வச்சுருக்கேன் நல்லா. இதுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் நம்ம போடணும். இஞ்சி பூண்டு போட போகிறேன். இஞ்சி பூண்டு ஒன்று, ரெண்டு, ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டோம். இப்போ நம்ம கை அளவுக்கு புதினா கொத்தமல்லி நான் அரிஞ்சு போட்டுட்டேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நான் மூணு டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன் ஆல்ரெடி. இது வந்து நம்ம அரை கிலோவுக்கு தான் நான் உங்களுக்கு கணக்கு சொல்லிட்டு இருக்கேன். இப்போ என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, தக்காளி தக்காளியே சேர்த்துக்கோங்க. நான் ஒரு கையில் கேமரா பிடிச்சிட்டு இருக்கிறதால எனக்கு வரமாட்டேங்குதுங்க. நான் இப்போ உங்களுக்கு போட்டுட்டேன். இது நல்லா ஸ்மாஷ் ஆனதுக்கப்புறம் நம்ம பியூர் மிளகாத்தூள் போடலாம். இதுக்கு முன்னாடி ஸ்டேஜ் கூட நம்ம பியூர் மிளகாத்தூள் இப்போயே கூட போடலாம். ஆச்சி பியூர் மிளகாத்தூள் நான் எனக்கு கணக்கு தெரியும், நான் கொட்டுறேன். ஒரு டீஸ்பூன் போட்டிருக்கேன். ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம், போதும்.
ஆக்சுவலாக ஒரு கிலோவுக்கு வந்து நான் ஒரு இந்த அளவுக்கு விறக்கடை இவ்வளோ நாலு கை நான் மூணு விரல் இப்படி போகிற அளவுக்கு ஒரு கிலோவுக்கு போட சொன்னேன். கல் உப்பு நான் இப்போ போட போகிறது சால்ட்டுன்றதுனால உங்களுக்கு அளவு சொல்கிறேன். இப்போ பாருங்கள், நான் சால்ட்டு போடுறேன். இப்போ சால்ட்டுன்றதுனால ஒரு ஒரு டீஸ்பூன் மட்டும் நான் போடுறேன். ஒரு டீஸ்பூன் அளவு கணக்குக்கு நான் போடுறேன். இப்போ தயிர் ஊற்றிடலாம். இப்போ நான் தயிர் ஊற்றுறேன். ஒரு நூறு கிராம் அளவுக்கு தயிர் ஊற்றுறேன். எந்த அளவுக்கு எண்ணெயோ அதே அளவுக்கு தான் தயிரும். ம் தீ கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது, அந்த மாதிரி வருது. இந்த வேறு எந்த ஒரு மசாலாவுமே நான் போடலை. பார்த்தீங்களா நீங்கள், எந்த ஒரு மசாலாவுமே நான் போடலை. இந்த தக்காளி ஸ்மாஷ் ஆகணும். இப்போ இந்த இதில் வந்து தண்ணி நம்ம அளந்து ஊற்றிடுவோம். சுடு தண்ணி இதில் இருக்குது பாருங்கள். இதால் ரெண்டரை போட்டிருக்க rice, ரெண்டரை தான் தண்ணி நான் ஊற்ற போகிறேன். கை சூடாக இருக்குது, ஒரு நிமிஷம். தண்ணி கொதிக்கிற தண்ணி இங்கே வச்சுருக்கேன், அளந்துக்குவோம். ஒன்று சுடுது ரொம்ப. சிக்கன் நான் போடலை, ஏன்னா விறகடுப்புன்றதுனால சிக்கன் நான் இப்போ போட்டு வதக்கல. போன ட்ரிப்பு போடக்குள்ளே தனித்தனியாக கைண்டிட்டு வந்துருச்சு. ஒன்று போட்டுட்டேன். அடுத்தது சுடுதுன்றதுனால இப்படி ஊற்றுறேன், கொஞ்சம் குறைச்சி, ஏன்னா கை பிடிக்க முடியல. அவ்வளோதாங்க. இப்போ நான் சிக்கன் இது தண்ணி கொதிக்கக்குள்ளே தான் நான் போடுவேன் சிக்கன். உப்பு செக் இப்போ செக் பண்ண வேண்டாம், அப்புறமேல் செக் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், தக்காளி ஸ்மாஷ் ஆகட்டும், அது வரைக்கும் நம்ம ஒன்றும் செய்ய வேணாம், அப்படியே இருக்கட்டும். எந்த ஒரு மசாலாவுமே நான் போடலை, எந்த கலர் பவுடரும் நம்ம போடலை. அவரோட பிரியாணி, ஜபார் பாய் பிரியாணி நம்ம கற்றுக்கிட்டோம்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. உப்பு கூட வாயில் வச்சு நான் பார்க்கல இது வரைக்கும், ஏன்னா கரெக்டாக இருக்கும் அளவு. இது இப்போ நல்லா ஸ்மாஷ் ஆகட்டும். இப்போ மூடி போட்டுருவோம். ஏன்னா அந்த தக்காளி வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம சிக்கன் போட போகிறோம். இப்போ இதில் நம்ம உப்பு போடணும். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட போகிறோம். இதில் தனியாக உப்பு போட்டிருக்கோம். இதுக்கு அரை கிலோவுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் இல்லை ஒன்றரை டேபிள் ஸ்பூன் கல் உப்பு போடணும். இப்போ பாருங்கள், இப்போ வந்து அரை கிலோவுக்கு அஞ்சு ஆறு பீஸ் நான் வச்சுருக்கேன். அதை நான் போட போகிறேன். மூணு நாலு அஞ்சு ஆறு பீஸ் நான் போட்டிருக்கேன். இது half kilo rice, half kilo இதுக்கு இந்த கணக்கு.
அவ்வளோதான். இப்போ உங்கள் உப்பு செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்குது, காரம் போட்டுக்கிறேன். இப்போ இந்த சால்ட் வச்சுல, நான் சால்ட்டு தான் வச்சுருக்கேன், கல் உப்பு வச்சுல. இப்போ இதுக்கும் நான் உப்பு போடுறேன், அரை டீஸ்பூன் அளவுக்கு போடுறேன். இப்போ நம்ம வடி பிரியாணி தான் பண்ண போகிறோம். ஒரு டூ மினிட்ஸ் வச்சுட்டு எடுக்கணும். இதில் தீ பத்தலை பாருங்கள், இதில் தீ எடுத்து நான் போட்டுக்கிறேன். பத்தலை தீ. சாதத்தை வந்து ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே வைக்கக்கூடாது, அதை அப்படியே வடித்து இதில் கொட்டி லெவல் பண்ணிக்கணும் லெவல் பண்ணிக்கணும். இருங்க, அடுத்தது மீதியும் எடுத்து போட்டுட்டு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், rice வந்து லெவல் பண்ணி இப்படி தான் இருக்கணும். சப்போஸ் தண்ணி பத்தாத மாதிரி இருந்துச்சுன்னா தான் நம்ம தண்ணி வடித்து வச்சுருக்க தண்ணியை நம்ம ஊற்றணும். இப்படி தாங்க இருக்கும். இப்போ வந்து தண்ணி வத்திட்டதுக்கு அப்புறம் தான் நம்ம தம்ம போடணும். சப்போஸ் பத்தலைன்ற மாதிரி ஃபீல் பண்ணோம்னா அந்த வடித்து வச்சுருக்கேன் பாருங்கள் தண்ணி, அதை நம்ம கொஞ்சம் ஊற்றிக்கலாம், கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம மூடக்கூடாதுங்க, விறகடுப்பில் தான் இருக்குது. இந்த தண்ணி வத்திட்டதுக்கப்புறம் தான், அடி பிடிக்காமல் இருக்கணும். வத்திட்டதுக்கப்புறம் தான் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு கொஞ்சமாக தீ வச்சு மூடணும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் ஆக்சுவலாக ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அந்த தட்டை மூடக்குள்ளே கீழே கங்கு வச்சுருந்தேன். அடுப்பை வந்து எரிய விடலை, கீழே கங்கு வச்சு ஃபிஃப்டீன் மினிட்ஸு கீழே அந்த தண்ணிலாம் ஊற்றி மூடி போட்டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வச்சுருந்தேன். இப்போ என்னென்னா அந்த இன்னும் rice வந்து நம்ம குச்சி குச்சாக வர்றதுக்காக கீழே உள்ள கங்கை தூக்கி மேலே அப்படியே போட்டு ஒரு கரெக்டாக டென் மினிட்ஸ் தான் வைக்கணும். அதுக்கப்புறம் இந்த இந்த கங்கை தூக்கி போட்டுட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் அப்படியே விட்டுடணும். தம்மை உடைக்கக்கூடாது. சாப்பிட சாரி தம்மை உடச்சிடணும். அதுக்கப்புறம் தான் அப்போ வந்து பார்த்திங்கன்னா rice குச்சி குச்சாக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி இது normal rice, சாப்பாட்டு rice தானே போட்டிருக்கேன், மாதிரி குண்டு குண்டாக தெரியுது. குச்சி குச்சாக வந்தோன்னே நான் உங்களுக்கு காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அந்த rice வந்து குச்சி குச்சாக நிற்கிதுல, இதை தான் நான் சொன்னேன். அந்த rice texture பார்த்திங்கன்னா குச்சி குச்சாக இருக்கும். இது சாப்பாட்டு அரிசியில் செஞ்ச பிரியாணி.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விறகடுப்பில் செஞ்ச half kilo normal rice dum biryani பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த vlog நான் இதோட முடிச்சுக்கிறேன். இது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதை நீங்கள் எப்படின்னு நீங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். Okay, bye.